வெறுவாக்கு பேசுகிறவர் அல்ல. சும்மா ஏதோ ஆறுதல் படுத்துறதுக்கு ஒரு வார்த்தையை தந்து சரி இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லி அவனை கொஞ்சம் அப்படி அனுப்புகிற தெய்வம் கிடையாது. மனுஷங்க அப்படி பேசுவாங்க. கொஞ்சம் ஆறுதல் படுத்துறதுக்காக உங்களை அனுப்பி விடுறதுக்காக சில வார்த்தைகள் விடுவாங்க. என் ஆண்டவர் அப்படி பேசுகிறவர் அல்ல. ஆண்டவர் சும்மா பேசவும் மாட்டார், நேரம் போக்குக்கு பேச மாட்டார். என் ஆண்டவர் பேசியிருந்தால் நிச்சயம் நடக்கும். அடைக்கப்பட்ட எரிகோவானாலும் தருவேன்னா தந்திருப்பார். எத்தனை பேர் நம்பி ஆமேன் என்று சொல்றீங்க? ஆனா சொல்றதுக்கும் என் சிச்சுவேஷனுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆண்டவர் ஒப்பு கொடுத்தேன்னு சொல்லும் போது அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு அனுகூலமான வாசல் எரிகோ முன்னாடி இருக்குதான்னு பார்த்தா யோசுவா பார்க்கும்போது அடைபட்டிருக்கிறது. ஒருவனும் உள்ளேயும் போகல, ஒருவனும் வெளியே வரல. அதாவது இது என் கையில வருங்கிறதற்கான எந்த ஒரு நம்பிக்கையுமே என் முன்னாடி இல்லை. ஆமா, இது என் கையில வரும்ட்டு இந்த காரியம் லைஃப்ல நடக்கும் என்று எந்த விதமான நம்பிக்கையுமே என் முன்னாடி இல்லை. ஆனாலும் கர்த்தர் சொல்றார், உன் கையில நான் தருவேன்றார். ஆமென், தருவேன். இந்த வார்த்தை கேட்டதும் யோசுவா ஜனங்களிடத்தில் சொல்லுகிற வார்த்தை, பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள்.
யோசுவா, நான் சொல்லும் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும்
உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும்
ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம், ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டிருந்தான்.
ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக கட்டளையிட்டிருந்தான்.
உண்மையிலேயே இந்த ஒன்றாவது வசனத்துல அடைக்கப்பட்டிருந்தது என்று சொல்லிவிட்டு ரெண்டாவது வசனத்துல அந்த அடைக்கப்பட்ட வாசலுக்கு முன்னாடி கர்த்தர் சொல்றார், எப்பா அடைக்கப்பட்டது குறித்து நீ கலங்காத, இதை நான் உன் கையில ஒப்பு கொடுப்பேன்னு சொன்ன உடனேயே யோசுவாவும் ஜனங்களும் ஆர்ப்பரித்திருந்திருக்கணும். ஆனால் யோசுவா இப்பொழுது என்ன சொல்லுகிறார் என்றால், கர்த்தர் இதை நம்ம கையில கொடுப்பார், ஆனா நீ எப்போ ஆர்ப்பரிக்கணுங்கிறத நான் உனக்கு சொல்லுவேன். அதுவரை நீ என்ன செய்யணும்னா அமைதியாரு, அமைதியாரு. ஏன் கொடுப்பேன்னு சொன்னவர் உடனே கொடுத்திருக்க வேண்டியதானே? அப்படி கொடுக்காமல் ஆண்டவர் இங்கே ஒரு காரியத்தை சொல்ல, எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம், நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் சொல்ற, நீங்கள் எழுந்து ஆறு நாட்கள் இதை சுற்றி ஒரு முறை நடந்து வாருங்கள், ஏழாவது நாள் ஏழு முறை நடவுங்கள், ஏழாவது முறை நடக்கும்போது நான் சொல்லுவேன் ஆர்ப்பரியுங்கள் என்று. அப்பொழுது ஜனங்கள் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லி யோசுவாவுக்கு ஆண்டவர் ஆலோசனை கொடுப்பார். அதே தான் இப்பொழுது யோசுவா கிட்ட சொல்றார். ஆனா யோசுவா சொல்லும் போது, அந்த வார்த்தை சொல்லும் போது இப்படி சொல்லுகிறார், நான் சொல்லும் நாள் மட்டும் நீ என்ன செய்யணும் தெரியுமா? அமைதியாரு. வார்த்தையை தந்திருக்கிறார், உனக்கு முன்னாடி சுதந்திரிக்க வேண்டியது இருக்கிறது.
நீ சுதந்தரித்து ஆர்ப்பரிக்கிற நாள் எப்போ தெரியுமா? நான் சொல்றது வர. நான் சொல்லும் போது நீ ஆர்ப்பரிப்ப. இன்னைக்கு அமைதியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு உன்னை ஆர்ப்பரிக்காமலாம் விட மாட்டார். உன்னை இன்னை அமைதி ஆக்கினவர் நாளைக்கு உன்னை ஆர்ப்பரிக்கிறதுக்கு ஒரு நேரத்தை வச்சிருக்கிறார். நம்புறவங்க மாத்திரம் ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வசனம் எனக்கு இன்னைக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை இதுதான். நான் சொல்லு நாள் மட்டும் நீ ஆர்ப்பரியாத அப்படின்னா ஒரு வார்த்தை இருக்கு, உனக்கு ஆர்ப்பரிக்கிற ஒரு நாள் இருக்குதுன்னு அர்த்தம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க சந்தோஷப்படுற ஒரு நாள் உண்டுன்னு சொல்லுங்க. அதை கொஞ்சம் சந்தோஷமா சொல்லுவீங்களா? ஆமா, நீங்க ஆர்ப்பரிக்கிற நாள் ஒரு நாள் உண்டு. ஆமென். இன்னைக்கு செய்தி இதுதான். இப்ப நீ அமைதியா இரு, ஒரு நாள் நீ ஆர்ப்பரிப்ப. இன்னைக்கு நீ அமைதியா இரு, ஒரு நாள் நீங்கள் ஆர்ப்பரிப்பீர்கள். உங்களை களி கூர்ந்து மகிழ பண்ணுவார் என் ஆண்டவர் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி, ஆளு ஏதுமில்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு சொல்ல, ஏதுமில்லை ஏதுமில்லை, ஆமென், துணையாளர் என்னை விட்டு சொன்னதை செய்திடும், சொன்னதை செய்திடும் தகப்பன்னவர், சொன்னதை செய்திடும். நம்புவே நம்புவேன் இறுதி வரை நம்புவே. இந்த அமைதியா இருக்க வைத்தவர் என்னை ஒரு நாள் ஆர்ப்பரிக்க வைப்பார். ஏன் இன்னைக்கு அமைதியா இருக்க வைக்கிறார் என்றால், இன்னைக்கு இந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருந்த போது ஆபிரகாம் தன்னுடைய மூத்த வேலைக்காரனை ஈசாக்குக்காக பெண் பார்க்க அனுப்பித்த போது ரெபெக்காளை இப்பொழுது சந்தித்து விட்டார். சந்தித்து ரெபெக்காள் செய்கிற காரியங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாவது வசனம்.
அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான்.
அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு அறியும் மட்டும் மௌனமா இருக்கிறார். கர்த்தர் எனக்கு செய்கிறத பார்க்கிறதுக்கு அமைதியா இருக்கிறார். அமைதியா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தவர் கொஞ்ச நேரத்தில் அடுத்த வார்த்தை இருபத்தி ஆறாவது இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லப்படுகிறது. அப்பொழுது அந்த மனிதன் தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு,
கர்த்தரை பணிந்து கொண்டு என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற
என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
மௌனமா இருந்தவன் கொஞ்ச நேரத்துல ஆர்ப்பரிக்கிறான்.
எதற்கு அமைதியா இருக்கணும்னா அவர் சிலதை உனக்காய் செய்ய போகிறார். ஆறு நாட்கள் நீங்கள் அமைதியா இருங்க, எதுவும் பேசாத, மௌனமா இரு. கர்த்தர் ஒரு வார்த்தையை தந்து உன்னை ஆர்ப்பரிக்க வைக்கிற ஒரு நாள் உண்டு. அதுவரை நீ செய்ய வேண்டியது அமைதியா இரு, சைலண்டா இரு. அதான் சொல்ற, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று. ஆனா ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கோங்க, இந்த மௌனமா இருக்கிற காலம் என்பது ரொம்ப கடினமா இருக்கும். ஹல்லேலூயா. இந்த மௌனமா இருங்கன்னு சொல்றது ஈஸி, ஆனா இந்த அமைதியா இருக்கிறது உண்மையிலே நம்மள ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கும் இல்ல? அதான் தாவீது சொல்ற சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்தின் இரண்டாவது வசனத்துல, நான் மௌனமாகி ஊமையனா இருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன், ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது. சைலண்டா இருக்க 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 நம்ம லைஃப்ல வந்து எல்லாமே சால்வ் ஆகும் கிடையாது, நிறைய அதிகரிச்சுட்டு தான் இருக்கும். ஆனா நீ கொஞ்சம் சைலண்டா இரு. ஆறு நாட்கள் தான் உன்னை சைலண்டா இருக்க வைப்பார். ஏழாவது நாள் உனக்கு ஒரு ஆர்ப்பரிப்பை நாள் உண்டு. அந்த நாள் உனக்கு முன்பா எது எது உயர்ந்ததோ அத்தனை கர்த்தர் தரைமட்டமாக்குவார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நீ அமைதியா இரு இன்னைக்கு. ஆமென். சில உள்ளத்திற்காக இந்த வார்த்தை ஆவியானவர் இந்த இரவு நேரத்தில் பேசுறார். நீ ஆவேசப்பட்டு எதுவும் பேசுறாது, நீ அமைதியா என்றார். உன் நாவை காத்துக்கொள், கர்த்தர் உனக்காய் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார். ரூத்திட்ட போவாஸ் சொல்ற வார்த்தை, நீ போய் அமர்ந்துரு, நீ பொறுமையா காத்துரு, நான் பாத்துக்கிறேன் என்றார். ஆமென். நகோமி சொல்றார், சொல்லிட்டார்ல, நீ பொறுத்துரு, நீ பொறுத்துரு, வெயிட் பண்ண, நீ அமைதியாரு, நீ ஆவேசப்பட்டு எதுவும் செய்ய தொடங்கிறாத, நீ பேச தொடங்கிறாத. ஆமா, இன்னைக்கு உன்னை அமைதி ஆக்கினவர் நாளை உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். ஹல்லேலூயா. ஆமே. சில இடத்துல இன்னைக்கு பேச முடியாம கர்த்தர் உங்களை சைலண்ட் ஆக்கி வச்சிருக்கிறாரா? சில கேள்விகளுக்கு முன்பாக பேச முடியாமல் சைலண்ட் ஆக்கி வச்சிருக்கிறாரா? சில வார்த்தைகளுக்கு முன்பாய், சில நபர்களுக்கு முன்பாய் சில வார்த்தைகளை சொல்லக்கூட விடாம கர்த்தர் உங்களை சைலண்ட் ஆக்கி வச்சிருக்கிறார்னா கவலையே படாதீங்க. உன்னை ஆர்ப்பரிக்க வைக்கிற ஒரு நாளை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை பலிபீடத்திலிருந்து தைரியத்தோடும் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், உனக்கு ஒரு ஆர்ப்பரிப்பின் நாள் உண்டு. விசுவாசிக்கிறவன் கைகளை தட்டி ஆமென் என்று. ஹல்லேலூயா. ஆமென். சைலண்டா வச்சிருக்கிறாரா? சில இடத்துல நாம் அமைதியா தான் இருந்தாகணும். அமைதியா இருக்க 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 பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையின் பாடுகள்ல போயிட்டு இருக்கும்போது அவரை குறித்து ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வரும், அவர் அமைதியா இருந்தார், சைலண்டா இருந்தார். சில இடத்துல கர்த்தர் நம்மை சைலண்ட் ஆக்கினது. ஆமென். நீ இவ்வளவு தான் காட்டுறது கிடையாது, உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஆமென். பிலாத்துக்கு முன்பாய் ஆண்டவர் சைலண்டா இருந்தார். நிந்திக்கிறவர்களுக்கு முன்பாய் இயேசு சைலண்டா இருந்தார். சிலுவையில ஆணியால் அடிக்கும் போது ஆண்டவர் சைலண்டா இருந்தார். எல்லா இடத்துல கர்த்தர் சைலண்டா இருக்க ரீசன், அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை அவருக்கு என்று கத் பிதா ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அதே போலதான் ஆமென், ஒரு மனம் திரும்புற பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த இந்த சந்தோஷம் உண்டாகிறதற்கு அவர் சில இடத்துல சைலண்டா இருந்தார். அதே போல இன்னைக்கு சில இடத்துல என்ன சைலண்ட் ஆக்கினது சில சந்தோஷத்தை காண பண்ணுவதற்காக என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.